Hey fam, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dindigul மகிழ் கார்ஸ்ல இருந்து ஒரு வேகனாருங்க. மாருதி சுசுகி கம்பெனில இருந்து ஒரு வேகனார், ஒரு மெரூன் கலர்ல ஒரு தரமான வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு வண்டிங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ஒரு வேகனார் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு மெரூன் கலர்ல பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியோட ஃபர்தரான டீடைல்ஸா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில மிடில் எங்க வேணா நான் சொல்லுவேன். ஸோ அதனால வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளோட சேனலுக்கு இப்போ நீங்க தர ஆதரவு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. 100K அடிக்க இன்னும் ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க அடிச்சு விட்டுருவீங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. ஸோ வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வண்டியோட ஃபர்தரான டீடைல்ஸா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வண்டி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மாருதி வேகனார் 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியன்ட். ஸோ காரோட டயரு, வண்டியோட ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நான் எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி என்னடா இதெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா நம்ம வீடியோவை பார்க்குறவங்க எல்லாமே தூரத்துல இருந்து பார்க்கறனால ஸோ அவங்களால வண்டியை வந்து செக் பண்ண முடியாது. ஸோ அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா நான் ஓவரால் பாடி லுக் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி வேகனார் LXI variant. So வண்டியோட நாலு டயர் பாடி கண்டிஷனை பார்ப்போம் அப்படியே டோட்டலாக. வண்டியோட ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. மாருதி சுசுகில வேகனார் 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், FC 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 months இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வண்டியோட நம்பரை போட்டு செக் பண்ணிக்கோங்க நீங்க இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. இப்போ வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நம்ம போய் லைவா பார்ப்போம். வண்டியோட இன்டீரியர்ல என்ன சொல்றது, ஃபுல்லா ஒரு பிளாக் தீம்ல தான் பார்த்தீங்கன்னா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே எந்த ஒரு இடத்துல கிளியர் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் கிளியரா இருக்கு. உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பிளஸ் இந்த ஒரு கால்மிதி மேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்காங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். வண்டிக்கு ஸ்டேரிங் கவர் போட்டிருக்காங்க. அடுத்ததான் ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போட்ட ஆண்ட்ராய்டு செட்டு தான். ஸோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. வண்டி ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் பார்த்தீங்கன்னா இருக்கு உங்களுக்கு. இப்போ வண்டியோட க்ளோ பாக்ஸை பார்ப்போம். ஒரு குட்டி வண்டிக்கு குட்டி க்ளோ பாக்ஸு. ஸோ இந்த வண்டியில காட்டுறதுக்கு வேற என்ன இருக்கு? வண்டியோட கிலோமீட்டர் உங்களுக்கு காட்டணும்ல, இருங்க வரேன். வண்டியோட கிலோமீட்டரை பாருங்க. ஸோ உங்களுக்கு ஓவராலாக இந்த வண்டியில முன்னாடி இருக்கிறது எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். இந்த இடத்துல ஒரு அப் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. சில்லற காசுலாம் போட்டு வச்சுக்கிற இந்த இடம். ஸோ உங்களுக்கு ஹேண்ட் பிரேக்கு, முன்னாடி சொன்ன மாதிரி 5 கீரு ப்ளஸ் ரிவர்ஸ், மொத்தம் 6 கீர் பார்த்தீங்கன்னா வரும். இப்போ வண்டியோட ரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரியர்ல போய் பார்ப்போம்.
வண்டியோட ரியலா பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டோம். ஒரு சோஃபா செட்டு மாதிரி இருக்குங்க சீட்டு. உண்மையிலே சொல்ல போனா ஒரு சோஃபா செட்டு மாதிரி இருக்கு. அப்படியே மெது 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 மெதுன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி. உங்களுக்கு இதுல சொல்ல மறந்ததுன்னா LXI வேரியன்ட்ல உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ மட்டும்தான் பவர் விண்டோ வரும், சரிங்களா? இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி. ஆனா பின்னாடி ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருளை தான் வரும். நீங்க மேனுவலா நீங்க மேலே ஏத்திக்கிற மாதிரி தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த இடத்துல அதே மாதிரி ஃப்ளோர் மேட்டு, அந்த கால் மிதி மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் கிளியரா தான் இருக்கு. உங்களுக்கு லெக் ரூமும் பாருங்க, நல்லாவே இருக்கு இந்த வண்டியில. ஒரு குட்டி வண்டிங்க, நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்த வண்டி. ஸோ வீடியோவை சும்மா கடத்தாம பின்னாடி போய் வண்டியோட டெக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட டெக்கை பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வண்டியோட ஸ்டெப்னி இருக்கா? இருக்குங்க. வண்டியோட ஜாக்கி லிவரு, இந்த ஜாக்கி லிவரு, வீல் ஸ்பேனரு எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது. உங்களுக்கு டயரோட கண்டிஷனு, அதாவது ஸ்டெப்னி டயரோட கண்டிஷனையும் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு காட்ட வேண்டியது வண்டியோட இன்ஜின் ரூமு. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ போய் காமிச்சிடுறேன். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்க. வண்டியில் இப்போ தான் வந்தனால இன்ஜின் ரூம்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு அப்படி இருக்குது. வண்டியோட லைவாக சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேளுங்க. பெட்ரோல் சவுண்ட்ல எப்பவுமே சவுண்ட் அப்படிங்கிறது வரவே வராது. ஸோ அதே மாதிரி தான் எப்பயும் இருக்கு. ஸோ வண்டியோட சவுண்டு, வண்டியோட ஓவரால் பாடி லுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியோட ஃபர்தரான டீட்டெயில்ஸை முன்னாடி கேமராவில் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் வேகனாருங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. FC 2027 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கொஞ்சம் டவுட்டா இருக்குங்க. நம்பரை போட்டு நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத. ஸோ ஓவரால் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2,65,000 கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பேசுங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்க, மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க, தாராளமாக ஓட்டி பார்க்கலாம். 2,65,000 ரூபா தானா, இதை விட குறைக்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. கண்டிப்பா நெகோஷியபிள் அப்படிங்கிறது இந்த வண்டியில இருக்கு. 2,65,000 ரூபாய்க்கு கம்மியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுத்துட்டு போவீங்க. நம்ம வண்டியில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத engine room, interior, outlook, tyre condition, deck எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். ஸோ வண்டியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 2,65,000 சொல்றாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மகிழ் கார்ஸ்ல இருக்கு. இவங்களோட அட்ரஸ் நான் எங்க ப்ரோ தேடுறது அப்படின்னு தேடலாம் வேணா, டிஸ்கிரிப்ஷன்ல உங்களோட அட்ரஸ் இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்க ஸ்கிரீன்ல அவரோட நம்பர் இருக்கு. ஸோ அண்ணனுக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஏதாவது தெரியணும், இல்ல வேற ஏதாவது எனக்கு கார் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் அவருக்கு கால் பண்ணுங்க. காலையில 9 மணில இருந்து நைட்டு 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அவருக்கு அட்டன் பண்ணுவாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே பாத்தீங்கன்னா 10 மணி, 11 மணி, 12 மணி கால் பண்றீங்க. அப்பெல்லாம் கால் பண்ணாதீங்க. காலையில 9ல இருந்து நைட் 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கார் எடுத்து வந்து சந்திக்கிறேன். ஸோ ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி 100K கொஞ்சம் தான் இருக்கு. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க அடிக்க வச்சிருவீங்க அப்படின்னு. சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys, Baba. அடுத்து போற வீடியோல பார்க்கலாம்.